மோகன், மோகன்,
என்ன மோகன்? என்ன மோகன்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டபுள் கொடுக்குறேன் நீ எனக்கு. ஏன்டா இந்தியாவுக்கு வந்தேன்னு இப்ப ஃபீல் பண்றேன். கொஞ்சம் கூட மரியாதை தெரியாம நடக்கிற நீ.
எனக்காப்பா மரியாதை தெரியல?
அப்ப எனக்கு மரியாதை தெரியல இல்ல? சொல்லு, எனக்கு மரியாதை தெரியல. எல்லாம் அவுட் ஹவுஸ்ல இருந்தா ஏன் பங்களாக்குள்ள வந்து உட்கார்றேன்? பங்களாக்குள்ள உட்காரத்துக்கு ஒரு டீசென்ட் வேணும். உனக்கு எஜுகேஷன் இல்லை, நாகரிகம் இல்லை, பர்சனாலிட்டி இல்லை, ஒண்ணு இல்லை. வெத்தலை பாக்கு தட்டு சோபாவிலே ஒரு இலையை போட்டுன்னு சோறு தின்னு அசிங்கமா தெரியல உனக்கு. என்னதான் தாயாரா இருந்தாலும் எப்போ ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்தனோ எங்க கிட்ட எல்லாம் நீ பேசக்கூடாது, ஒதுங்கி நடக்கணும், சொன்னா தெரிய மாட்டேனுது. எல்லாம் யூரோப்பியன்ஸா வர்றான் என்ன பார்க்க. மிஸ்டர் தாம்சன், ஹோட், எல்லா சுப்பீரியர் ஆபீசர்ஸ் எல்லாருமே வந்து உட்காந்துருக்கா. நீ தூண் நின்னு பாக்குறே.
ஏண்டா நான் வந்து நின்னு பார்க்க கூடாதா?
நீ ஏன் பாக்குறே? ஏன் பாக்குறே? அவன் யாருன்னு கேட்கறான், தாயாருன்னு சொல்றதுக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கு தெரியுமா எனக்கு?